எல்லோருக்கும் வணக்கம். திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி என்கிற அளவுல தமிழ்நாட்டு அரசியல் என்பது ஒரு முக்கோண அரசியலாக இன்றைக்கு உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த முக்கோண அரசியல்ல 2014 மோடியா லேடியா என்கிற கோஷத்தோடு அம்மா அவர்கள் காலத்துல 38 தொகுதிகளை அதிமுக 40இல் 38 தொகுதிகளை வென்றெடுத்தது, தனித்து நின்று. அதே போல 2016லயும் பாரதிய ஜனதா கட்சி மற்ற கட்சிகளோடு சேர்ந்து ஒரு தனி கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக தனித்து நின்று ஆட்சி அமைக்கிற வாய்ப்பை பெற்றது. அப்ப அதுபோல ஒரு நிகழ்வை எதிர்காலத்துல வருகிற 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் நாம் செய்யணும். அதற்கு நாம் ஆற்ற வேண்டிய பணிகள் என்ன, அல்லது எந்த திசையில இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும்? ஏன்னா இன்றைக்கு கூட இன்று வந்த முரசொலியில பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுரை வெளிவந்திருக்கு. அது கூட இப்ப தொலைக்காட்சிகள்ல கூட வந்தது. அதாவது காஞ்சி சங்கராச்சாரியார் அந்த ஜெயேந்திர சரஸ்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மீது ஒரு கொலை குற்றச்சாட்டு எழுந்தது. ஆனால் அம்மா அவர்கள் தெய்வ தாட்சணியமின்றி அவரை கைது செய்து சட்டப்பூர்வமாக அந்த நடவடிக்கை எடுத்தார். அதாவது சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் கூட சட்ட நடவடிக்கைகளுக்கு தப்ப முடியாது என்கிற அளவுல அவரது நடவடிக்கைகள் அமைந்திருந்தது. எல்லோராலும் பாராட்டப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி அதை எதிர்த்தது. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு முக்கியஸ்தர்களாக இருக்கிற திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களும் எல்லா பாரதிய ஜனதா கட்சி முக்கியஸ்தர்களும் ஆதரவாக இருந்தாங்க. காஞ்சி சங்கராச்சாரியாருக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஆனா அம்மா அவர்கள் வந்து அவர் தவறு செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டியவர், சட்டத்தின் முன் நிறுத்துறோம் என்று நிறுத்தினாங்க. ஆனா அதை பாரதிய ஜனதா கட்சி வந்து அவரை காப்பாற்றுவதற்கு சகல அதிகாரங்களையும் பிரயோகித்து கடைசியா அவர் வந்து இப்ப மறைந்து விட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு என்ன கருத்தை சொல்றாங்கன்னா, காஞ்சி சங்கராச்சாரியார் பழிவாங்கப்பட்டார். இந்த கருத்து இன்றைக்கு முரசொலியில வந்திருக்கு. அது குறித்த செய்திகள் தொலைக்காட்சிகள்ல வந்திருக்கு. அப்ப பாரதிய ஜனதா கட்சி அதிமுக என்பது கொள்கைகளில் ஒன்றுபட்டு இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்கு பிடிச்சதை மட்டும் அதிமுக செய்யல கடந்த காலங்கள்ல. ஆனா திமுக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை தன் பக்கம் அவர்களையும் சமாதானப்படுத்தணும். இவங்க சொல்றது வந்து அவர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க, அது தவறு என்கிற கருத்துக்களை இன்றைக்கு அவர்கள் முரசொலியில வந்து வெளியிடுறாங்க. ஆனா அதை சொல்லிட்டு கூடவே இன்னொன்னு சொல்றாங்க, மதுரை ஆதீனத்தை நாங்க அந்த மாதிரி உங்களை எல்லாம் வந்து கொடுமைப்படுத்துறோமா இல்லையே, அதனால வந்து நீங்க எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க என்று இவர்களும் அந்த மதவாத அரசியலுக்கு துணை போறாங்க, அல்லது இதை சொல்லி அதிமுகவை சிறுமைப்படுத்துவதாகவும், ஏதோ காஞ்சி சங்கராச்சாரியார் கைதுல அதிமுக ஒரு உள்நோக்கத்தோடு செயல்பட்டது என்கிற அளவுல ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இவங்க மதுரை ஆதீனத்தோட என்ன டீல் போடுறதுனால போட்டு போலாம், அது அவரது உரிமை, மதுரை ஆதீனத்தோட பிரச்சனை. ஆனா அதிமுகவுடைய நடவடிக்கைகளை கொச்சைப்படுத்தி இன்றைக்கு அவர்கள் திமுக நீ இவர்களுக்கு வலிமை இருந்திருந்தால் அன்றைக்கு பேசியிருக்கணும் வந்து. ஆனா இன்றைக்கு வந்து அதை கொச்சைப்படுத்தி அவர்கள் பேசுவது என்பது கண்டிக்கப்பட வேண்டியது, கடுமையான கண்டனத்துக்கு உரியது. அவர்களது அந்த விமர்சனம் என்பது வந்து தேவையில்லாதது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப தினகரன் கூட சமீபத்துல அவர் மீது அந்த ரெட்டைலை சின்னத்துக்கு லஞ்சம் கொடுத்த வழக்குன்னு இருக்கும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதுல அந்த வழக்கு இருந்திருக்கும். எனக்கு தெரிந்த வரை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அவரையும் வளைத்து ஒரு டீலுக்கு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஏதேனும் ஒரு சீட்டு அவருக்கு கொடுத்து அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் என்கிற அளவுல ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அவரை அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டிலிருந்து விடுவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இப்ப சமீபத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது யார் எதிர்கட்சி என்கிற இந்த பிரச்சனை அண்ணாமலை என்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக வந்தாரோ அன்றிலிருந்து அவர்களால எழுப்பப்படும். அதாவது பிஜேபியா எதிர்கட்சி இல்ல அதிமுகவா, பிஜேபி எதிர்கட்சியா சரியா செயல்படுதா இல்ல அதிமுக தான் உண்மையான எதிர்கட்சியாக நல்ல முறையில செயல்பட்டு கொண்டு இருக்கிறதா, இந்த விவாதம் கடந்த கிட்டத்தட்ட ஓராண்டு காலமா ஓடிட்டு இருக்கு. ஆனா இது நாள் வரை தூங்கி கொண்டிருந்த அண்ணன் திரு பன்னீர்செல்வம் வந்து இன்று ஒரு அறிக்கை விட்டிருக்கார். புதுசா கண்டுபிடிச்சு அதிமுக தாங்க எதிர்கட்சி, சட்டமன்றத்துக்கு உள்ளும் சரி வெளியிலும் சரி அதிமுக தான் எதிர்கட்சி. இதை சொல்றதுக்கு ஒரு வருஷம் ஆச்சா? அப்ப பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அவருக்கு இப்ப சொல்லியிருப்பாங்க, ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் வருது, நம்மை போன்றவர்கள் அதிமுக பிஜேபிக்கு அடகு வைக்கப்பட்டிருக்கிறது, மீட்டெடுக்கணும் என்கிற கோரிக்கைகள்லாம் நம்ம வலிமையா வைக்கிற காரணத்தினால ஏதோ தனித்துவத்தோடு அதிமுக இயங்குகிறது, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்த்து பேசுறாங்க என்பதற்கு அவர் ஒரு லைன் கீழே போடல. அம்மா காலத்துல போடுவாங்கல்ல, அதாவது கட்சி தலைமை பொதுச் செயலாளர் ஒப்புதலோடு இந்த அறிக்கை வெளியிடப்படுகிறது, அது மாதிரி வந்து மத்திய பாரதிய ஜனதா கட்சி அனுமதியோடோ இல்ல மோடி அமித்ஷா அண்ணாமலை அனுமதியோடு இது வெளியிடப்படுகிறதுங்கிற ஒரு லைன் தான் வந்து இல்லையே ஒழிய, இப்பதான் இவ்வளவு நாள் கழிச்சு அவர்கள் அதை அந்த செய்தியை வெளியிடுறாங்க, OPS வெளியிடுகிறார். சமீபத்துல பார்த்திருப்பீங்க, பாரதிய ஜனதா கட்சி சார்ந்த செய்தி தொடர்பாளர்கள் அந்த மத, அதாவது நபிகளை பற்றி தவறாக பேசிய அந்த செய்தி என்பது உலக நாடுகள் அனைத்தும், அது முஸ்லிம், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள், ஏன்னா மோடியோட இந்த அரசாங்கத்துல ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது வெளிநாடுகள்ல ஒரு நல்ல உறவை இவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சை பேச்சை ஆதரித்த அமித்ஷா, அதன் மூலமாக வெகுண்டு எழுந்த உலக நாடுகள், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் என்பது வந்து மிகப்பெரிய அதிருப்தியை, தலை குனிவை இந்தியாவுக்கு ஏற்படுத்தியது. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதார விஷயங்கள்ல இப்ப சமீபத்துல பேங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வட்டி விகிதம், இப்போ ஒருத்தர் கார் லோன் வாங்கியிருப்பாங்க, டூ வீலருக்கு பைக் லோன் வாங்கியிருப்பாங்க, ஸ்கூட்டர் லோன் வாங்கியிருப்பாங்க, வீட்டு கடன் சின்ன சின்னதா 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் வாங்கியிருப்பாங்க. எல்லாத்துக்கும் இப்ப வட்டியை வந்து திடீர்னு ஏத்துறாங்க. அவங்க மாச சம்பளத்துல ஒரு கணக்கை போட்டு அந்த கணக்குக்குள்ள வரவு செலவுக்குள்ள ஒரு டியூ கட்டுறதுக்கு வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களோட வருமானம் வந்து அதிகமாகல. குறைஞ்சபட்சம் இனிமேல் வாங்குற கடன்களுக்கு அது அதிகமாகும்னா கூட பரவாயில்ல. எந்த முன்னறிவிப்புமின்றி திடீரென்று எல்லோருக்குமே, அதாவது 12 வருஷம் கட்டுற அந்த டியூ இனிமேல் 15 வருஷத்துக்கு கட்டணும். அப்படியே அது காலம் தள்ளும். இல்லைன்னா ஒரு 2000 ரூபாய் கட்டுற இடத்துல இனிமேல் அது 2100 ரூபாய் 200 ரூபாய் ஆகும். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதிப்புகள். அதே போல பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இப்ப அந்த டாலருக்கு இந்திய ரூபாய்க்கும் முதல்ல வந்து ஒரு பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு அமெரிக்கன் டாலரும் இந்த 60 ரூபா இந்திய ரூபாய்க்கு ஒரு அமெரிக்கன் டாலர் இன்னைக்கு கிட்டத்தட்ட 78 ரூபாய்க்கு வந்து வந்திருக்கு. அப்ப இந்த 8 ஆண்டு காலத்துல இதுக்கு சமமா வருமானங்கள் அதிகமாயிருக்கா அப்படி வந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப பல பேர் நினைக்கலாம், நான் என்னங்க அமெரிக்கன் டாலர்ல போய் அமெரிக்காலேயே பிசினஸ் பண்றேன்னு. அப்படி அல்ல. அந்த ஒவ்வொரு பொருள்களுமே பார்த்தீங்கன்னா அந்த இம்போர்ட் பண்ணும் பொழுது நமக்கு அதிக தொகையாகும். நம்ம பயன்படுத்துகிற பல பொருள்கள் அந்த இறக்குமதியில வரக்கூடிய பொருள்களா இருக்கலாம். அப்ப அந்த பொருள் வந்து விலை உயரும். அப்ப நமக்கு அந்த விலைவாசி உயர்வு என்பது வந்து ஏற்படும். பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு மதவாத சக்தி மட்டும் அல்ல. எனக்கு தான் இப்ப சமீபத்துல நம்ம அதிமுக நண்பர் ஒருவர் வந்து ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தார். அதாவது இபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரி, அதாவது அதிமுக என்று ஒரு நபர் வருகிறார், ஒரு ஆறு தானே அதை கடந்துடலாம் என்று இருக்கிற 2 செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு கடக்க முயற்சி செய்வார். கடைசியில பார்த்தா அது சகதியா இருக்கு, அந்த சகதிக்குள்ள அவர் மூழ்கி விடுவார். இதே நிலைமைதான். இது மதவாத சக்தி அல்ல, மதவாத சகதி. இந்த சகதிக்குள்ள அதிமுக தன்னை இழந்து விடக் கூடாது என்பதுதான் நம்முடைய குறிக்கோள். அப்ப என்ன செய்யணும்? அப்ப அம்மா காலத்தை போல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். அப்படி வருவதென்றால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம 40லும் தனித்து நின்று நம்ம வெற்றி பெறலாம். அப்படி நம்ம பிஜேபியோட இல்லைன்னா மற்ற கட்சிகள் நம்மோடு கூட்டணிக்கு வந்து வருவாங்க. இப்ப திமுக கூட்டணி முக்கோண அரசியலாவே வரட்டுமே. 3 கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இந்த அண்ணாமலை தான் சொல்றாருல, நாங்க தான் எதிர்கட்சி, பிஜேபி வளர்ந்துட்டோம்னு, போப்பா நீ தனியா போட்டி போட்டுக்க என்று விட்டுறலாம். திமுக நீ தனியா போட்டி போட்டுக்கோன்னு விட்டுறலாம். திமுக கூட இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவனே பல பல பேர் நம்மோடு வந்துருவாங்க. அந்த முக்கோண அரசியல் என்று வந்தால், மும்முனை போட்டி என்று வந்தால் நிச்சயமாக நம்ம அதிக இடங்களை வெற்றி பெறலாம். அதை நோக்கி நாம் பயணிக்கலாம். இதுல உங்க பகுதிகளில் நிலவரம் எப்படி இருக்கு, கருத்துக்கள் என்ன, அதிமுகவோட எதிர்கால நன்மைக்கு எப்படி செய்யணும், இளைஞர்களை கவரக்கூடிய வகையில வந்து நம்முடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும்.
ஆமாம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயோ அம்மா காலத்திலேயோ பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்களுக்கு புதியவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். திமுக பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்கள் என்று சொல்வதை போல அந்தந்த மாவட்டத்துக்கு ஒருத்தருக்கு இருப்பார், அவர்தான் எல்லாம், அவரோட பையன் சொந்தக்காரங்க இவங்க தான் பொறுப்புகள்ல வந்து வருவாங்க.
ம். ஆம். ம், ம். ஆமா.
அதிமுக ஒரு அடிப்படை சாதாரண உறுப்பினர் கூட வந்து பொறுப்புகளுக்கு வரலாம். இன்றைக்கு அதிமுக நடத்தப்படுகிற முறைங்கிறது அந்தந்த மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்தந்த அமைச்சர்கள், அடுத்த பொறுப்பு வந்து அவர்களது உறவினர்கள், இல்ல அவங்க டிரைவரு வீட்டுல வேலை செய்யறவங்க, அல்லது அவங்க சொந்தக்காரங்க, அல்லது அவங்களுடைய பினாமிகள், அல்லது அவங்களோட கமிஷன் ஏஜென்ட்ஸ், இந்த மாதிரி வந்து இந்த இயக்கம் வந்து சீரழிக்கப்படுது.
ம். ஆ. ஆம். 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 ஆமா. ஆம்.
நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லது அடுத்த சட்டமன்ற தேர்தல் எடுத்துட்டீங்கன்னா 6,50,00,000 பேர் தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த வாக்காளர்கள் இருப்பாங்க.
ம். ம். ம்.
முதல் முறையா ஓட்டு போடக்கூடிய அந்த இளைஞர்கள் 1,30,00,000 பேர் வந்து வருவாங்க.
ம். ம்.
அப்ப கிட்டத்தட்ட 20% வந்து அந்த இளம் புதிய வாக்காளர்கள்.
ம். ம்.
அப்ப அவர்கள் முன்னிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் கவர்ந்து இழுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்ப கட்சியில ஒரு 30 வயசுல இருந்து 40 வயதுக்கு உள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு பொறுப்பு கொடுத்து அவர்கள் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும்.
ம். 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 ம்.
எதிர்காலம் என்பது ஒரு வலிமையான அதிமுகவை பிஜேபியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல எனக்கு 22 வயதுல மாவட்ட துணை பொறுப்பு செயலாளர் பொறுப்பை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுக்கிறார்.
ம். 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 ம்.
24 வயசுல எம்எல்ஏ நிக்கிற அந்த வாய்ப்பை கொடுக்கிறார்.
ம். ம்.
அப்ப 25 வயசுல நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர்.
ம். ம்.
இன்றளவுக்கு வந்து இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நம்ம குரல் கொடுக்கிறோம். 82ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எடுத்தீங்கன்னா 40 வருட காலம் ஆயிடுது இல்லையா?
ம்.
40 வருட காலம் வந்து ஆயிடுது. அப்ப அது போல இன்னைக்கு ஒரு 20 வயசு, 30 வயசு, 40 வயசுக்குள்ள எடுத்தோம்னா எதிர்காலத்துல இன்னொரு 30 ஆண்டுகள், 40 ஆண்டுகள், 50 ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் வலுவுடையதாக அவர்கள் வந்து கட்டமைப்பாங்க.
நம். ம். ம். ம்.
இத எம்ஜிஆர் செய்திருக்கிறார், அம்மா செய்திருக்கிறாங்க.
ஆம். ம். ஆம்.
அந்த வழியில செயல்பட்டால் இந்த இயக்கம் வலுவுடையதாக இருக்கும்.
ஆமா.
பிறந்த போதிலிருந்தே நான் அதிமுக அப்படிங்கிறவங்களுக்கும் பிழைப்புக்காக அவங்க வாழ்வாதாரம் அவங்க பிழைக்கணும்னு அதிமுகவுக்குள்ள வந்தவங்களுக்கும் இருக்கிற அந்த சங்கடங்கள் தான்.
ஆமாங்க ஐயா. ஆமா.
பிழைக்கிறவங்க கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, அவங்க பிழைச்சா போதுன்னு பார்க்கிறாங்க. திமுக இருக்கிறவங்க இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேணும்னு நினைக்கிறாங்க. தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒற்றை தலைமை, அதை யார் முடிவு செய்யணும்னா எல்லா அதிமுக தொண்டர்கள்ல பெரும்பான்மையானவங்க யார விரும்புறாங்களோ அவர் தான் ஒற்றை தலைமையாக இருக்கணும். பாரதிய ஜனதா கட்சி இல்லாத கூட்டணி, ஒன்றுபட்ட அதிமுக, இதெல்லாம் சாதியும் மதமும் இல்லாத அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக, பிஜேபி இல்லாத கூட்டணி இல்லாத அதிமுக, தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒற்றை தலைமை. இது இருந்தாலே இன்னும் 40-50 வருடத்துக்கு எல்லா தேர்தலையும் அதிமுக ஜெயிக்கலாம். இருக்கிற ஒரு 10 பேர் அவங்க மேல இருக்கிற வழக்குகளை அவங்கள பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக பிஜேபிக்கு அடிமையா இருக்கிறதுனால நம்ம குரவலை நரிச்சுக்கிட்டு கழுத்தை நரிச்சுக்கிட்டு அவங்க பிஜேபி வந்து ஏதோ நாங்க வளர்ந்துட்டோம் நாங்க வளர்ந்துட்டோம் நாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கு. நீ வளர்ந்துட்ட போப்பா, நீ தனிச்சே குடித்தனம் போயிருக்கேன்னு அனுப்பி விட்டு அதிமுக தனிச்சு களமிறங்கணும். அதாவது சாதி அரசியல் பண்ணக்கூடாது, சாதிக்கு அப்பாற்பட்டு எல்லோரும் தமிழர்கள் அப்படிங்கிற அரசியல் தான் பண்ணணும். ஆட்சியில இருக்கையில கட்சிக்காரங்கிட்ட காசு வாங்காம அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை வாய்ப்புகளோ அவங்களுக்கு வேணுங்கிற சின்ன சின்ன வேலைகளுக்கோ அல்லது வருமானத்துக்கோ நம்ம ஏற்படுத்தி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. அவன் தேர்தல் காலத்துல நம்ம கிட்ட எதுவும் எதிர்பார்க்காம அவங்க செய்வாங்கல்ல. தொடர்புல இருங்க, நம்ம செய்வோம். பெரும்பாலும் நம்ம வந்து அதிமுக கட்சிக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அம்மாவுக்கு ரெட்டலை சின்னம், இது நம்ம கட்சி ஒன்றுபடுத்துறதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்வோம். இதை ஒன்னா வச்சு பிஜேபி இல்லாத ஒரு கூட்டணியை வச்சு இந்த சாதி மதம் அதெல்லாம் வந்து இல்லாம கட்சிக்காரனுக்கு ஏதாவது கொஞ்சம் செஞ்சு கொடுக்குற மாதிரி நம்ம வந்து செய்வோம்.
ஆமா.
தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதியும் நம்ம தொகுதி வாரியா போறதுக்கு பிளான் பண்றோம். திமுக நமக்கு வித்தியாசமே 13 லட்சம் ஓட்டு தானே. இவங்க செய்யல அவங்க செய்யல அப்படின்னு நம்ம பின்தங்கிறத விட நம்ம செய்வோம்.
ம்.
நம்ம முன்னால வந்து இதாயா இதான் செய்யறோம், இப்படித்தான் பண்ணுவோம் அப்படிங்கறத நம்ம இறங்கி முன்னெடுத்து நம்ம வந்து செய்வோம். தொகுதி வாரியா, ஒவ்வொரு ஒன்றிய வாரியா, ஒவ்வொரு ஊராட்சி வாரியா கேட்டோம்னா அந்தந்த பகுதியில எங்க ஊராட்சியில அதிக ஓட்டு வாங்குறதுன்னா எங்களுக்கு இதெல்லாம் தேவைங்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க நம்ம கணக்கெடுக்கலாம். என்ன 234 தொகுதி, ஒரு 600 ஊராட்சி, ஒரு லிஸ்ட் போட்டு தொகுதி வாரியா லிஸ்ட் போடுங்கப்பான்னு சொல்லி அது எல்லாத்தையும் சேர்த்து மாவட்ட வாரியா தொகுதி வாரியா இதெல்லாம் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி அறிக்கையில கொடுத்துட்டு ஒரு ஆட்சிக்கு வந்த உடனே அதை அந்தந்த அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு செய்ய வேண்டியதானே.
ம்.
இவங்களுக்கு ஏன் புரியலைன்னா அந்த வெகுஜன தொடர்பு, அடிமட்ட தொடர்பு வந்து இல்ல. ஒரு அதிகாரி எழுதி கொடுக்கறத வச்சுக்கிட்டு ஏதோ 2 டெண்டர் விட்டோமா அதுல ஒரு நல்ல பர்சன்டேஜ் வந்துதா அதிகாரி சொல்றான் அதை மட்டும் செஞ்சுட்டு போனோம்னா அது கட்சிக்கு நமக்கு அடிமட்டத்துக்கு நமக்கு தொடர்பு இல்லாம போயிடுது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருக்கையில பாத்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் நின்னு கேட்பாரு, என்ன உங்க பிரச்சனை சொல்லுங்கன்னு.
கண்டிப்பா.
அப்பவே அந்த அதிகாரியை கூப்பிட்டு நீ இதை செய்யும் பாரு, அப்ப அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
நம்ம போய் அவரை பார்த்து சொன்னோம்னா இது நடக்குங்க. அப்ப அந்த நம்பிக்கை வந்து இப்ப அதுக்கப்புறம் இப்ப இந்த 4-5 வருஷத்துல இல்ல.
ம்.
ஒரு சமுதாயத்தையே நம்ம வந்து இழிவுபடுத்த வேண்டாம், அசிங்கப்படுத்த வேண்டாம். அதாவது இது வந்து எடப்பாடி பழனிசாமி கருத்தா இருக்கலாம், எல்லா முஸ்லீமும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது வந்து மிக தவறான கருத்து. பிஜேபிக்கு அடிமையா இருக்கிறவங்க கருத்து. எடப்பாடி பழனிசாமி போல அவங்க வாங்கின லஞ்சத்துக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இவங்க மேல வழக்கு போடக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கிற கருத்து.
சார்.
திராவிட இயக்கம் என்பது சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டது.
இல்ல சார்.
இந்த எடப்பாடி பழனிசாமி என்கிறவர்களால, ஓ பன்னீர்செல்வம் என்பவர்களால அவங்க செய்யற ஊழல்கள்ல இருந்து அவன் குடும்பத்தை, அவன் சொந்தக்காரனை, அவன் பினாமிய, அவன் கமிஷன் ஏஜென்ட பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிமுக கட்சியில பிஜேபியை ஊடுருவ வைக்கிறாங்க. நீங்க வந்து எந்த பிஜேபி யாரும் தேவையில்லைங்க, நம்ம தனிச்சு நின்று ஜெயிக்கலாம்னா அவன் உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம், பிஜேபி மதவாதம் இல்ல, நம்ம அவங்களோட சேர்றதுல தப்பு இல்ல என்றால் அது கூட பரவாயில்ல. ஆனா எந்த முஸ்லீமும் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க எப்படி எடப்பாடியில ஜெயிச்சாங்க, எப்படி வந்து கோயம்புத்தூர்ல ஜெயிச்சாங்கன்னா அப்படின்னா சாதி அரசியலா? அதிமுக என்பது அகில இந்திய அரசியல் செய்கிற கட்சி. அது எதுக்காக நம்ம வந்து சுருக்கணும்? எம்ஜிஆருடைய பாட்டு மேரா நாம் அப்துல் ரஹ்மான் இருக்கும், கேட்டு பாருங்க. நம்ம வந்து நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கலாம். நம்மெல்லாம் எம்ஜிஆரை பார்த்து அதிமுகவுக்குள்ள வந்தோம், இவன் எடப்பாடியை பார்த்து நம்ம அதிமுகவுக்குள்ள வரல. தயவு செய்து இது மாதிரியான கருத்துக்களை வந்து பேச வேண்டாம். பிஜேபி எல்லாம் மதவாதம் இல்ல, முஸ்லீம் எல்லாம் நம்ம ஓட்டு போட மாட்டாங்க, இதெல்லாம் என்ன ஒரு தவறான வாதம்.
ம்.
நம்ம களத்துல பாக்குறோம்ல, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நம்ம கூட வர்றாங்க, பேசுறாங்க. எப்படி நம்ம ஒரு சமுதாயத்தையும் மொத்தமா எதிராக எதிர்க்க முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கோவில்களிலும் வழங்கப்பட்ட அன்னதானம் நிறுத்தப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து அதிமுக சார்பில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதை செய்யலைன்னா எதிர்கட்சியா இருக்கிற தகுதியே இல்லை. என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.